Hi, good afternoon. Chandru, என்னப்பா சாப்பிட்டீங்களா? லைக் போட்டு பேசுங்க, லைக் போட்டு பேசுங்க. பவி, 11 லைக் நான் ma'am. Okay, thank you Yadav, thank you. சொல்லுங்க பாலகிருஷ்ணன். பவிமா இங்கே பாரு. சந்துரு, 12வது லைக் நான், thank you. தங்கச்சி கூட விளையாட கூடாது அப்படின்னு சொல்லிருங்க. அம்மா, தங்கச்சி கூட விளையாடக்கூடாது. தங்கச்சி கூட விளையாடுறதுக்கு வார்த்தைகள் இருக்குது. என்னென்ன வார்த்தை பேசணும் இருக்கு இல்லையா? என்ன சிசி தமிழ், நம்ம வீட்டில் நம்ம தங்கச்சிகிட்ட நம்ம பேசுவோமா? அதுமாரி சொல்லுவோமா நம்ம? அன்பான பாசக்காரன் அண்ணா, வாங்க வாங்க. மதிய வணக்கம் அண்ணா, சாப்பிட்டீங்களா? என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு உங்கள் வீட்டில்? கோவக்கார சிசி தமிழ், பவி சிஸ்டரை திட்டுங்க. என்ன கதிர் ஜெகதீஷ், என் பேர் ரேவதி ஜெகதீஷ். ஓ ஆ, நல்லா இருக்கேன் அண்ணா, நல்லா இருக்கேன் அண்ணா. லைவில் உள்ள எல்லோரும் ஒரு பாய். லைக் டன், லைக் போட்டு பேசுங்க. பிரின்சஸ், ஒர்க்கில் இருந்துட்டே லைவ் வந்தீங்களா? Super super, thank you. நான் சாப்பாடு சிக்கன் குழம்பு. சூப்பர் அண்ணா, சூப்பர் அண்ணா. பவிமா எங்கே இருக்கே? சந்துரு, நான் உங்கள் சித்தப்பா பொண்ணு மாதிரி தம்பி. ரோஜாவின் மேல் படிந்து நீர்த்துளி பனித்துளி என்று நாம் ரசிக்கிறோம். ஆனால் யாருக்கு தெரியும், அது பனித்துளியிலே, அது செடியில் இருந்து வரும் கண்ணீர் துளி என்று. ஐயோ யோயோ எம்மா, நீ இருக்கியாம்மா? நீ இருக்கியா நீயே? நான் சிசி தமிழ் பழக்கம். ஹாய் சிஸ்டர், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன் குணசேகரன் ப்ரோ, வாங்க. சாப்பிட்டீங்களா ப்ரோ? நான் ஃப்ரெண்டு மாதிரி நினச்சேன், நீங்கள் தங்கச்சின்னு சொல்லுறீங்க. ஓ, ஃப்ரெண்டு நினச்சிங்களா? ஓகே ஓகே, எனக்கு தெரியாதுல்ல நீங்கள் ஃப்ரெண்டு நினச்சி பேசுகிறது. நான் தங்கச்சி நினச்சி பேசுறீங்கன்னு நினச்சேன். பாப்பா தானே சொன்னுச்சு தங்கச்சின்ட்டு, நான் அதான் தங்கச்சி நினச்சி பேசுறீங்களோன்னு நினச்சேன். ஃப்ரெண்டு நினச்சி பேசுகிறீங்களா? Okay okay.
என்னடா தம்பியே, என்ன கவிதையெல்லாம் கவிதை மலையாக கொட்டிக்கிட்டு இருக்க? நீ எத்தனை கவிதை மலை கொட்டினாலும் இங்கே ஒன்றும் பண்ண முடியாது, சரியா? அங்கே ஒன்றும் அசையாது பாப்பா. தேவையில்லாமல் கவிதையை கொட்டி கொண்டு இருக்கிறதே. அது தூங்கிச்சோ என்னமோ தெரியல வேற. இளவேந்தன், இளவேந்தன், பவி, ஏப்பா பவி பேரை சொல்லி சொல்லி அழுகுற பழக்கம் இல்லை பக்கமா. கதிர், ஃபேஸ் பிரைட்டாக இருக்குது, என்ன சோப்பு யூஸ் பண்ணுறீங்க? Bleaching powder. Revathi வேண்டாம், நான் எது பேசினாலும் தப்பாக போயிடும். சாரி பவி. ஒரு லைக் போட்டு பேசுங்க, ஒரு லைக் போட்டு பேசுங்க, சரிங்களா? உங்கள் நாக்கு சரியில்லை, வாய் சரியில்லை. நாக்கு மட்டுமா சரியில்லை, வாயும் தான் சரியில்லை. என்ன பண்ணுறது? ஏ பாலகிருஷ்ணா, ஆண்டி கேட்டின்னு சொன்னேன்னா வச்சுக்க, செம கோவம் வந்துடும் எனக்கு, ஒழுங்காக ஓடி போயிரு. ஆமாம், ப்ளீச்சிங் பவுடராக யூஸ் பண்ணுறேன். நீ யூஸ் பண்ணி பாருங்கள், ரிசல்ட்டு சூப்பராக இருக்கும். நல்லா பாத்திரமே வெள்ளையாக வரப்ப நீங்களும் வெள்ளையாயிருவீங்க. இருதயராஜ், எல்லோரும் நல்லா இருக்காங்கப்பா, நல்லா இருக்காங்கப்பா. சாப்பிட்டேன்ப்பா. சாரி சாரி பாய். நான் சிசி தமிழ் பக்கம் சப்போர்ட். கதிர் சிசிக்கு சப்போர்ட்டா? வாங்க விஜயகுமார் கேப்டன் ப்ரோ, வாங்க வாங்க. நமஸ்கார் உங்கள் கேப்டன், வாங்க வாங்க. சாப்பிட்டீங்களா? உங்களை மாதிரி ஆக முடியாது மேடம். இல்லை இல்லை, நீங்கள் பாருங்கள், நீங்கள் ப்ளீச்சிங் பவுடர் போட்டு நல்லா தேய்ங்க. பாத்திரம் தேய்ப்பீங்க, அதுமாதிரி நாரை வச்சு தேய்ங்க நல்லா. நல்லா வெள்ளை வெள்ளேன்னு ஆயிடுவீங்க. ஓகே, என்னை விட கலர் ஆயிடுவீங்க. நான் கொஞ்சம் லேசாக தான் தேய்ப்பேன், சரியா? நீங்கள் நல்லா வேகமாக தேய்ங்க, கம்பி நாரை வச்சு தேய்ங்க, நல்லா சவ சவ சவன்னு ஆயிடுவீங்க.